ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாருங்கள் இங்கே குரங்கு வந்திருக்கு. குரங்கு உட்காந்துருக்கு பாருங்க. ரொம்ப நேரமாக காக்கா கத்துதே அப்படின்னு பார்த்தேன். இங்கே குரங்கு வந்திருக்கு. ரொம்ப நேரமாக காக்கா கத்திக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் வந்தேன். இங்கே பாருங்கள் குரங்கு உட்காந்துருக்கு. பாருங்கள் குரங்கு எப்படி உட்காந்துருக்குன்ட்டு. ரொம்ப நாள் ஆச்சு இந்த குரங்கு வரவே இல்லை, இப்போ தான் வந்திருக்கு. ரொம்ப நேரமாக காக்கா கக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்க வந்தேன். இப்போ இந்த உட்காந்துருக்கு பாருங்கள். காக்கா பாருங்கள் தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்கு பாருங்கள். குரங்கு போகுது, தாண்டி போயிடுச்சு, மரத்துக்கு போயிடுச்சு. மரத்தில் உட்காந்துருக்கு, மரத்தில் உட்காந்துருக்கு பாருங்க. குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்த குரங்கு இப்போ இந்த மரத்துலேயே தான் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கு. இப்போ மறுபடியும் இந்த சைடு வந்து வரப்போகுது. உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த பக்கம்தான் வந்து இருக்குது. அந்த பக்கம் வந்து மரத்தில் வந்து ஆடிக்கிட்டு இருக்கு. மரத்தில் விழுதுகள் இருக்குது பாருங்க, அதை ஊஞ்சல் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கு. இங்கே தான் இருக்குது. உள்ளுக்குள்ளே நடுவில் இருக்கிறதுனால பெரிய மரம், அது நடுவில் இருக்கிறனால தெரிய மாட்டேங்குது. உள்ளுக்குள்ளே இருக்க விழுதுல வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி பிடிச்சி அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கு ஊஞ்சல் மாதிரி. அதனால தான் அது திரும்ப திரும்ப வருது. இங்கேருந்து வந்து கலரில் குரங்கு கலர் மரத்து கலர் ஒன்று போல் இருக்கா தெரியுது, எனக்கு தெரியுது.
காக்கா எல்லாம் வந்து கத்துதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இந்த மரத்துக்கு நடுவில் இருக்குது. மரம் கலரும் குரங்கு ஒன்று போல் இருக்குனால தெரியல. சுற்றி வந்து காக்கா உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. அங்கே தான் இருக்குது. நடு மரத்தில் உட்காந்துருக்கு. நான் நினச்சேன் சரி அந்த குரங்கு வந்து போயிடுச்சுன்னு நினச்சேன். ஆனால் அந்த குரங்கு வந்து போகலை, இந்த மரத்தில் தான் இருக்குது. நடுவில் உட்காந்துக்கிட்டு இருக்கு. இந்த குரங்கு வந்திருக்கு. குரங்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே நிற்கிது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருந்தது, இப்போ கீழே போயிடுச்சு. கீழே வந்து இறங்கி போயிடுச்சு. இப்போ ரெண்டு தடவை பார்த்தேன் நடுவில் இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுவத்துலேருந்து கீழே வந்து குதிச்சுது. ரெண்டு தடவை பார்த்தேன், அப்புறம் காணோம், கீழே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரெண்டு மைனா வந்து உட்காந்துருக்கு பாருங்கள். ரெண்டு மைனா வந்து உட்காந்துருக்கு. அப்புறம் ரெண்டு அணில் இருக்குது. ரெண்டு அணிலும் வந்து விளையாடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். அங்கே ரெண்டு அணிலும் வந்து விளையாடிட்டு இருக்கு. தீபாவளிக்கு அப்புறம் ரொம்ப நாளாக வரவே இல்லை இந்த பறவைகள்லாம் வந்து. வெடி சத்தங்க இப்போ தான் வந்து வந்துருக்கு. வெடி சத்தம்லாம் ஓஞ்சு போய் இப்போ தான் வந்து வந்திருக்கு. அங்கே பாருங்கள் எவ்வளோ அணில் பாருங்கள். இந்த மரத்தில் நிறைய அணில் இருக்குது, மைனா இருக்குது. இங்கே பாருங்கள், காலையில் குரங்கு வந்தது, புறா, காக்கா, அதுக்கப்புறம் புதுசாக பறவைகள், குருவின்னு எக்கச்சக்கம் இருக்குது. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு அணில், இங்கே ஒரு மூணு அணில், ரெண்டு மைனாவும் விளையாடிக்கிட்டு இருக்கு.